மாணவ மாணவிகள் அங்கே போய் தங்கினா 5000 ரூபாய் கிட்ட செலவாகும் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை ரத்து செய்ய கோரி சிபிஎஸ்சி மேல்முறையீடு போய் தமிழ்நாடு அரசு அங்கே போய் இருந்து பேச வேண்டும். நீங்க போகக்கூடாது. அண்ணா போலாமாண்ணா? அண்ணா போலாமா? நான் போலாமா?
போயிட்டாங்களா? இல்ல ஏதோ தள்ளிட்டு போறாங்கல்ல சார்.
இல்ல, அது ட்ராலி தள்ளிட்டு வர்றாங்க.
இப்ப கேக்குதா? கேக்குதா? ஆ,
ஆடியோ ஓகே.
இல்லைங்க, நீட் தேர்வே தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீட் தேர்வுகளை தமிழ்நாட்டில் திணித்து விட்டு இங்க வந்து பரீட்சை எழுதக்கூடிய அந்த தேர்வுகள் எழுதக்கூடிய எந்த சென்டர்ஸுமே தமிழ்நாட்டில் தராம எர்ணாகுளத்துல, ஹைதராபாத்ல, ராஜஸ்தான்ல, மற்ற மாநிலங்கள்ல போய் தமிழ்நாட்டு மாணவர்கள், அதுவும் இப்ப கிராமப்புறங்கள்ல இருக்க மாணவர்கள்லாம் வந்து எப்படி 17-18 வயசு இளம் பெண்களும் மாணவர்களும் எப்படி போய் அவ்வளோ தூரம் போய் பரீட்சை எழுத முடியும் அப்படிங்கிறத அவங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாருக்கும் அப்படிப்பட்ட பொருளாதார வசதியும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மத்திய அரசாங்கம் இங்க தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை பத்தியே அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை தெளிவாக தெரிகிறது. இந்த சூழல்ல தமிழ்நாட்டில இருந்து தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக ஒரு வழக்கறிஞர் கூட போய் அங்க வந்து நம்முடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு வழி ஒரே ஒரு ஆள் கூட போகல அப்படிங்கிறது வந்து கேட்கும்போது இன்னும் வேதனையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய ஒன்று.
மேடம், இந்த காவிரி விவகாரத்துல வந்து மத்திய அரசு ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. என்னன்னா வந்து பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் எல்லாம் கர்நாடக மாநில தேர்தல் கலந்துருக்காங்க, அதனால இந்த திட்டத்தை வந்து இப்ப நடத்தல காலவாசி கேட்டிருக்காங்க.
இல்லைங்க,
இந்த வாதத்தை.
வந்து பிரதமர் வந்து தேர்தலுக்கு போயிட்டார், நாட்டை நடத்த முடியவில்லை என்றால் தேர்தலுக்கு போயிடலாம், நாட்டை நடத்துறதுக்கு வேற யார் கையிலையாவது கொடுத்துடலாம்.
நீட் விவகாரம் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் எனக்கு அதை பத்தி தகவலே தெரியாதுன்னு சொல்லிட்டு போறாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இல்ல இப்ப சொல்லிட்டு போறாரு.
அவர் அதுக்காக தான் அவரை உயர்கல்வித்துறை அமைச்சராகவே இருக்க வேண்டாம், பதவி விலகி விடுங்கள் என்று சொல்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.